வணக்கம் மக்களே, இது மூடுபனிக்காடு, அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. சுஜியோட பிளான் இதுதான். ஃபாதர் ஃபெர்னாண்டஸ் ஒரு முறை சொன்ன அந்த சைக்கோ கொலைகாரனோட நியூஸ் இந்த ஊரோட பழைய நூலகத்துல, அதாவது லைப்ரரியில இருக்கிற நியூஸ் பேப்பர்ல வரும்னு அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. அங்க போனா அந்த கொலைகாரன் பத்தி மட்டும் இல்லாம அந்த பழைய பில்டிங்ல இருந்து வர்ற சத்தம், அங்க அவ பார்த்த விசித்திரமான காட்சி எல்லாத்துக்கும் விடை கிடைக்கும்னு அவ நம்புனா. ஆனா அதுக்கு வருணோட உதவி கண்டிப்பா வேணும். அதான் வருண தேடி வெளியில வந்தா. ஊரே ஒரு மாதிரி அமானுஷ்ய அமைதியில உறைஞ்சு போயிருந்தது. ரெட் மூன் டேங்கிறதால எல்லோரும் ஊரை விட்டே போயிட்டாங்களா? சர்ச் பூட்டி இருக்கு, அகிலா ஆன்டி வீடும் பூட்டி இருக்கு, ஃபாதர் கூட இல்ல. சுஜிக்கு தலை சுத்துச்சு. ஒருவேளை வருணும் கிளம்பி இருப்பானோ? இல்ல, அவன் கிளம்பி இருக்க மாட்டான். அவனோட ஃபேவரட் ஸ்பாட் அந்த ஏரிக்கு தான் போயிருப்பான்னு சுஜி காட்டு பாதையில ஏரிய நோக்கி ஓடுனா. அந்த வனம் பகல்லையே பயமுறுத்துச்சு. மரங்கள் எல்லாம் நீண்ட விரல்கள் மாதிரி அவளை பிடிக்க வர்ற மாதிரி இருந்துச்சு. ஏரி அடைஞ்ச சுஜிக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுச்சு. வருண் அங்க இல்ல. கால் வலி தாங்காம அங்க இருந்த படகுல ஏறி உட்கார்ந்தா. ஏரியோட தண்ணி இப்போ முன்ன மாதிரி இல்லாம ஒரு மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி குளுமையா இருந்துச்சு. ஏதோ ஒண்ணு தப்பா நடக்குதுன்னு அவ உள்ளுணர்வு சொல்லுச்சு. சரி, கிளம்பலான்னு எந்திரிக்க போனப்போதான் எதிர்கரையில ஒரு உருவத்தை பார்த்தா. ஒரு பழைய கிணத்து வரப்பு மேல ஒரு பொண்ணு நின்னுட்டு இருந்தா. வெள்ள டிரெஸ், தேவத மாதிரி ஒரு முகம். சுஜிய பார்த்து அந்த பொண்ணு அழகா சிரிச்சுக்கிட்டே கையசைச்சா. யார் இவங்க, இவ்வளவு நேரத்துல இங்க என்ன பண்றாங்கன்னு சுஜி குழப்பத்துல அவளுக்கு பதில் கையசைக்க கைய தூக்குனா. அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணோட சிரிப்பு மறைஞ்சு முகம் கோவத்துல செவந்திடுச்சு. சுஜி தூரத்துல இருந்தாலுமே அந்த பொண்ணோட கோவத்தை அவளால உணர முடிஞ்சது. சுஜி அப்படியே உறைஞ்சு போய் நிக்க அந்த பொண்ணு மெல்ல காத்துல மேல எழும்ப ஆரம்பிச்சா. புவியீர்ப்பு விதியே இல்லாம ஒரு இறகு மாதிரி அந்த வெண்ணிற உருவம் மரத்தோட உயரத்துக்கு பறக்க ஆரம்பிச்சது. சுஜிக்கு இதயம் பிளக்குற மாதிரி துடிச்சுச்சு. இங்கிருந்து ஓடிடணும்னு தலைய குனிஞ்சுக்கிட்டு படகோட ஓரத்தை டைட்டா பிடிச்சுக்கிட்டா. ஆனா பதட்டத்துல படகு ஒரு பக்கமா சாய சுஜி படக்குன்னு தண்ணிக்குள்ள விழுந்துட்டா. சுஜிக்கு நீச்சல் தெரியும். ஆனா அந்த பயத்துல அவ கை கால் ஓடல. அந்த பொண்ணோட கோவமான முகம் அவ கண்ணு முன்னாடி வந்து நிக்க அந்த ஏரியோட குளிர்ந்த தண்ணி அவள உள்ள இழுத்துச்சு. மூச்சு முட்ட நுரையீரல் எல்லாம் தண்ணி ஏற சுஜி மெல்ல மெல்ல அந்த ஏரியோட ஆழத்துக்கு போனா. கடைசியா அவ கண்ணு மூடுறப்போ அந்த பறக்கிற பொண்ணோட உருவம் தான் நிழலாடுச்சு. அவளை காப்பாத்த இந்த வெறிச்சோடிய கிராமத்துல யாருமே இல்லையா? சுஜி இதோட முடிஞ்சிடுவாளா?
கேட்டீங்களா நேயர்களே, அந்த வெள்ளை ஆடை அணிந்த பெண் யாரு? அவ எதுக்காக சுஜிய பார்த்து கோவப்பட்டா? ஏரிக்கு அடியில சுஜிக்கு காத்திருக்கிறது மரணமா இல்ல வேற ஏதாவது ஒரு ரகசியமா? வருண் எங்க போனா? அவனுக்கும் இந்த பறக்கும் பெண்ணுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ரத்தச்சந்திரன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு உயிர் போக போகுதா? மூடு பனி இன்னும் அடர்த்தியாகுது. சுஜியோட உயிருக்காக போராடுற அந்த தருணம் உங்களையும் திக் திக்குன்னு ஆக்க போகுது. அடுத்த அத்தியாயத்துல சந்திப்போம். Stay tuned for the next episode.